போட்டு விடுங்க மாமா.
செல்ஃபி எடுத்தா?
ஆமா, போன்ல போட்டு விடுங்க, எல்லாரும் சிரிக்கட்டும். போன்ல பார்த்து லைக் போட்டு.
ஆ.
100 லைக் போடட்டும்.
ஆ.
போச்சு, நிஜமாலே போட போறாங்க.
என்ன சமைக்கிறியா?
ஆ?
என்ன சமைக்கிறியா?
இந்தா இதுகள்ட்ட கேளுங்க, இதுக்கு மாலை போட்டிருக்கலாம். சாம்பார் கூட்டு வைக்கிறீங்களா?
என்ன சாம்பார் கூட்டு?
தெரியல.
ஆ? உங்க வீட்டில் என்ன குழம்பு?
ஆ, சாம்பார் வச்சு பட்டாணி கூட்டு வைக்கிறோம்.
ஆ? ஆ, அவங்க வீட்டில் என்ன குழம்பு?
அந்த மேடம் வீட்டுல வந்து ரசம் வச்சு பட்டாணி கூட்டு வச்சு சாம்பார் வச்சு பாயாசம் வச்சிருக்காங்க.
ஆ. இது என்ன அடிக்குது? ஆ. உங்க வீட்டில் என்ன குழம்பு? இந்த நடுவில் இருக்கிற மேடம்.
சொல்லுங்க மேடம்.
ஆ?
உங்க வீட்டுல என்னன்னு தெரியல.
என்ன கீரை அது? கீரை சமைக்கிறிய, ரசம் வச்சிருக்கிய. இது என்னது? கருவேப்பிலை. என்னது? என்ன குலை?
இது யாரு தண்ணி வச்சா?
நீங்க என்ன சார் சமைக்கிறியா? ஏன் சார்?
யார் தண்ணி வச்சா?
நீ என்ன சமைக்கிறிய?
மாமா, டக்குன்னு போட்டு விட்டு எங்களுக்கு காமிங்க. யார் எனக்கு தண்ணி
டக்குன்னு போடுவோம், போடுவோம். இப்போ உடனே போட முடியாது, எடிட் பண்ணணும். மதியம் எடிட் பண்ணி போட்டு விட்றேன்.
அப்ப நாங்க செல்ல எல்லாத்துக்கும் காமிக்கிறோம்.
ஆ, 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 ஆ.
விளையாடுறத. அப்புறம் சோறாக்கி.
சோறாக்கணும்னு எனக்கு தாரிலா?
ஆ.
எனக்கு கிடைக்குமா?
ஆ, நான் அந்த மாமாக்கும் கிடைக்கும்.
ஆ? என்ன எடு, இப்படி எடு, நான் கேட்குறேன். இப்படி என்ன எடு, இப்படி பிடிச்சிக்க, செல்லை பிடிச்சிக்க சும்மா.
பாண்டி மாமா.
ஏய், என்ன தெரியுதா? தள்ளி போ. எடுங்க.
ஆ, வாமா.
நீங்க எல்லாரும் விளையாடுங்க. கொண்டா, கொண்டா. தள்ளிக்க சார்.
அம்மா, இது என்னது?
ஆ, பானை.
இதுதான் பானை. இது பானை பாருங்க, தண்ணி நல்லா காணோம்.
சொல்லிட்டே இருக்கும் போல.
சரி, அடுத்து என்னது? இது வாளியாக்கும்.
ஆ, அது எப்ப சொல்லிட்டேன் பாரு.
ஆ, வாளி நல்லா தான் இருக்கு. வாளி நல்லா பிடிச்சிட்டு தூக்கி கொடுத்துருவாப்புல. சரி, இது என்னது?
ஆ, சோஃபா செட்டு.
Sofa set. உட்கார, நான் உட்கார முடியுமா?
உட்கார முடியாது, உடஞ்சிரும்.
உடஞ்சிருமா? சரி, இது?
ஐயோ, அதுதான் குழம்பு சட்டி.
இது அதடி, குழம்பு
இன்னும் நான் குழம்பே நான் இன்னும் குழம்பே வைக்கல.
இது குழம்பு சட்டி. ஆ. இது என்னது?
அருவாமனை.
அருவாமனை. அறுக்கிறதுக்கு.
10 பேர்த்த கழுத்து.
ஆ, அறுத்து எடுத்துடலாம். இந்தா நல்லாத்தான் இருக்கு. இது என்னது? சோத்து பானையா?
அது சோத்து பானை இல்ல, டம்ளர்.
டம்ளர். இது பாருங்க. இது குடமா?
ஆமா.
தண்ணி குடம். குடம். இந்த குடமும் இந்த குடமும் பாருங்க, ஒரே மாதிரி இருக்கு. இது தண்ணி குடம்.
என்ன யார்கிட்ட
யூடியூப் போட்டோம்.
சொல்லிக்கிட்டே பேசிட்டு இருக்கு.
இது அண்டா, பாயாசம் அண்டா. பாயாசம் போட.
ஐ, சோறு இருக்குண்டா.
பாயாசத்தை காணோம். எத்தனை பேருக்கு சாப்பிடலாம் அது?
ஐயோ, அது ஒரு பேர் தான்.
அதுவும் தீனா பட்டிருக்கு, சமைச்சிருப்பீங்களோ? ஆ, அப்ப இது என்னது?
அது ஒரு
தீவாரம் தட்டு. அட, தீவாரம் தட்டு. தேங்காய் வைக்க. ஏய், சந்தன குங்குமம் வச்சிருக்கீங்க. அட பாவிகளா.
எங்க?
இது என்னது?
அதுதான் காபி குடிக்கிற கப்பு.
காப்பி குடிக்கிற கப்பா? நல்லா இருக்கு இது. இது என்ன ஸ்பூனா? சரி.
இப்ப தெரியுதா?
சரி.
வீட்டுல என்ன சாமி அம்மாவை கால் பிடிக்காம இடுப்புல தூக்குறாங்களாம்.
இது ரொம்ப பொடிசா நறுக்குற?
ஆமா, சின்ன சின்னதா வெட்டுறது.
ஏன் அப்படி நறுக்குற? அப்பதான் வேகுமாக்கு.
இல்ல.
ஆ.
சின்னதா இருக்கிற எங்க அத்தை மாதிரி.
அருவாமனை நறுக்குதா?
ஆ.
ஆ? ஓய். சாரம் பண்ணுமா?
அங்கிட்டு போடுவான்.
பின்னாடியா?
அங்கிட்டு வெளியே முடிப்பான்.
சரி, சரி.
ஃபர்ஸ்ட் பெயிண்ட் அடிச்சு முடிங்க.
பூசுனா தானே பெயிண்ட் அடிப்பாங்க.
எதா?
பின்னாடி தான் பூச போகிறோம்.
நாங்க இது எங்க வாங்கினோம் சொல்லுங்க?
எங்க நீங்க?
கோயில்ல.
ஆ?
கோயில்ல.
ஆ? கடையிலையா?
ஆமா.
எவ்வளோ காணிச்சு காய்கறி?
கோயில்ல வாங்கிட்டு வந்த வடாச்சலமாவை.
அப்படியா? இப்போ சோறாக்கலையா?
ஆக்கணும்.
எப்போ?
கல்லு கிடைக்க மாட்டேங்குது.
ஆ. கரண்டி, சோத்து கரண்டி, தோசை கரண்டி.
போனோம். நாங்க புள்ளங்குடியிலேயே வச்சு, காரங்கல்ல வச்சிருக்கோம். அதை எடுத்துட்டு வருவேன் நான்.
ஆ. ஆ.
காரங்கல்ல அடுப்பு எல்லாமே வச்சிருக்கேன்.
இது என்னது நீங்கள் சமைக்கிறதாக்க? ஏம்மா?
விளாடுறோம்.
விளாட்றீங்களா?
ஆமா.
என்ன சமைக்க போறீங்க? என்ன கூட்டு? என்ன சாப்பாடு?
சமைக்கல.
ஆ.
விளாடுறோம்.
விளாட்றியா? அருவாமனைனா பக்காவா இருக்கே. குஞ்சியை காமிச்சிக்கிட்டு இருக்கேன் போ. வெற்றியப்பா.
நைட்டு கேட்கல.